Praise the Lord. திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்று இறை வார்த்தை நான்கு. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், என்னை குணப்படுத்தும், உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நாங்கள் பாவம் செய்திருக்கிறோப்பா. எங்கள் பாவங்களை மன்னிக்க உம்மால் மட்டுமே கூடும் தகப்பனே. எங்களை மன்னியும் சுவாமி, எங்களை மன்னியும் சுவாமி. நீரே எம்மை மீட்டீர் என்பதை மறந்ததற்காக என்னை மன்னியும் சுவாமி. உமது வழிமுறைகளின்படி நடவாமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சுவாமி. என் உள்ளத்தில் சதித்திட்டங்களை வகுத்ததற்காக என்னை மன்னியும் சாமி. உமக்கு எதிராக துரோகம் செய்ததற்காக என்னை மன்னியும் சாமி. ஞானத்தை தேடி பெறாமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. பொய்யுரைக்கும் போலிச்சான்று தயாரித்ததற்காக என்னை மன்னியும் சாமி. குற்றமில்லாதவரை கொன்ற குற்றத்திற்காக என்னை மன்னியும் சாமி. பிள்ளைகளிடத்தில் அன்பு காட்டாமல் எரிச்சலுடன் பேசியதற்காக என்னை மன்னியும் சாமி. மதிகேடான பேச்சினால் வாக்குவாதத்தை உருவாக்கியதற்காக என்னை மன்னியும் சாமி. போதித்தவர்களுக்கு செவி கொடுக்காமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. நேர்மையானவருக்கு நீதி கிடைக்காமல் தடுத்ததற்காக என்னை மன்னியும் சாமி. ஆம் தகப்பனே, அப்பா, எங்களை மன்னியும் ஆண்டவரே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே. உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோப்பா. ஆம் தகப்பனே, பாவத்தினால அந்த உலகத்துல எவ்வளவோ நோய்கள் ஆண்டவரே, சொல்ல முடியாத நோய்கள், உச்ச தலையிலிருந்து உள்ள கால் வரை ஆண்டவரே பலதரப்பட்ட நோயினால் நாங்கள் தவித்து கொண்டிருக்கிற தகப்பனே. மருத்துவமனையில் எங்கே பார்த்தாலும் என்னென்ன பிரச்சனை என்று தெரியல தகப்பனே. ஒவ்வொரு உறுப்புகளிலும் இருக்கு தகப்பனே பல நோய்கள் ஆண்டவரே. அதனால மருத்துவமனையில் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறப்பா. அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அவர்களெல்லாம் விரைவில் குணமடைந்து வீடு வரணும் ஆண்டவரே. அதே போல வீட்டிலும் ஆண்டவரே நோயினால் தவித்து கொண்டு இருப்பாங்க தகப்பனே, அந்த பிள்ளைகளையும் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. அப்படியே ஆணி பாய்ந்த கரங்களினால் அந்த பிள்ளைகளை தொட போறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த மருத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிற மருத்துவர்களையும் செவிலியர்களையும் அந்த மருத்துவமனையில ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அவர்கள் தங்களுக்குரிய வேலைகளை தவறாது ஆண்டவரே, பாரபட்சம் இல்லாமல் ஆண்டவரே அவர்கள் செய்யணும் ஆண்டவரே. அந்த மருத்துவர்கள் அப்பா, அவர்களோடு நீ கூட இருங்க தகப்பனே. ஒவ்வொரு நோயாளியும் அவர்களை தொடும்போது ஆண்டவரே நீர் அவர்களை தொட்டு அந்த இடத்துல அவர்களுக்கு சுகத்தையும் பலத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த மருத்துவர்களையும் செவிலியர்களையும் அங்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அவர்களுக்கும் நீர் பாதுகாப்பு கொடுங்கப்பா. எந்த நோயை அவர்களை தாக்காதபடிக்கு அவர்கள் யாரென்று பாரபட்சம் பார்க்காதபடிக்கு ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் ஒரே மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பாங்கையும் அந்த எண்ணத்தையும் அவர்களுக்கு இந்த நாளில் ஊற்றுங்கப்பா. அவர்களுக்கு பல பாடுகள் உண்டு ஆண்டவரே, எல்லாவற்றிலும் உங்களுக்கு விடுதலை தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அவர் குடு அவர்கள் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒன்றெல்லாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவரை மன்றாடுகிறோம். ஆமென்.